வணக்கம். யோக Udaluravu, இது என்ன சுவாமி புதுசாக இருக்குது யோக Udaluravu அப்படின்னாக்கா, செக்ஸ்லேயே இது வந்து மோகினியே வர வச்சு செக்ஸ் பண்ணுறது. நீங்கள் அம்மாவாக பார்த்தீங்கன்னா அம்மாவாக தெரிவாங்க, மனைவியாக பார்த்தீங்கன்னா மனைவி. என்ன சுவாமி மாந்திரிகத்தில் இவ்வளோ மோசமான விஷயங்கள்லாம் இருக்குதா? மோசம்னு எதுவும் கிடையாது, பார்க்குற விதத்தில் இருக்குது, சரிங்களா? மோகினியோட அவதாரத்தில் இது காம மோகினியோட ஒரு அவதாரம், சரிங்களா? உடலுறவுக்கு வசியம் பண்ணி நேரில் வர வைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ப்ரூஃப் பண்ணப்பட்டது. ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம டெய்லியும் பண்ணி கொடுக்கறது தான் இது. கண்ணால் பார்க்காத சில பேரை வந்து நேரில் வர வைக்க முடியுமா? ஏன்னா குறிப்பிட்ட நபரை தானே வசியம் பண்ண முடியும் சுவாமி அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி இல்லை, நேரிலும் வர வைக்க முடியும் ஆத்மாவை. மோகினியோட அவதாரம் இது. நேரில் வர வச்சு அவங்களோட ஒரு உடலுறவு கொண்டோன்னாக்கா லைஃப் டைம் ஃபுல்லாக உங்களுக்கு கஷ்ட காலம் எல்லாமே விலகிரும். இப்படி ஒரு உடலுறவு இன்பத்தை அனுபவிச்சதே முடியாது நீங்கள். அவ்வளோ ஒரு இன்பம் அவங்க கூட இருந்தால். ஏன்னா இது தவறான நோக்கம் இல்லை. யாருக்கு மோகினியை வசியம் பண்ணுமோ கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைனாக்கா வாட்ஸ்அப் வாங்க.